இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது செயற்கையான உலகம். அதனால் செயற்கையாக தான் எல்லாமே செயற்கை. உணவு வந்து செயற்கையான உணவு, அப்புறம் உறவு முறையும் செயற்கையான உறவு முறை. இங்கே யார் பெரியவங்கன்னா, இந்த ஆண்களில் யார் பெரியவங்கன்னா இந்த சின்ன பசங்க தான் பெரியவங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு அப்பா வந்து அந்த மகனை விட சின்னவர், அந்த மகன் தான் பெரியவர். அந்த மகனை தான் அப்பான்னு சொல்லணும். அந்த அப்பான்னு நம்ம யாரை சொல்லிக்கிட்டு இருக்கோமோ அவர் வந்து தன்னுடைய மகனை அப்பா என்று கூப்பிட வேண்டும். அப்போ மகன் யார் அப்படின்னா, இன்றைக்கி அப்பான்னு நம்ம யாரை சொல்கிறோமோ அவரை வந்து மகனாக நினைக்கணும். டே இங்கே வாடா அப்படின்னு கூப்பிடணும். அந்த மகன் இருக்கான்ல, அவன் தன்னுடைய அப்பாவை டே மகனே இங்கே வாடா அப்படின்னு கூப்பிடணும். அந்த மாதிரி செயற்கையான உறவு முறை தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இங்கே எல்லாமே குழப்பத்தில் இருக்கோம். எல்லாமே வந்து தப்பு தப்பாக பண்ணிட்டு கிடக்குறோம். அதாவது இது இந்த உலகம் செயற்கையானது. இப்போ ஆணாதிக்கம் என்பது செயற்கையானது. ஒரு மனித வாழ்வில் உயிரினங்களோட வாழ்க்கையில் பெண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க. பெண் உயிரினம் தான் ஆதிக்கம் செலுத்துகிறோம். ஆனால் ஆண் உயிர் ஆதிக்கம் செலுத்துகிறது. இது செயற்கையானது, தற்காலிகமானது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த நடைமுறை இருக்கும். இருந்து ஆகணும், வேறு வழியே கிடையாது. அதை நீங்கள் மீற முடியாது, அதை நீங்கள் மாற்ற முடியாது. அதே மாதிரி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் யார் பெரியவங்கன்னா, இந்த ஆண்களில் இந்த சின்னவங்க தான் பெரியவங்க. அப்போ ஆண்களுடைய வயசை நீங்கள் எப்படி கணக்கிடணும்னா, ஆண்கள் பிறக்கும் போதே அவங்களோட வயசை 120ன்னு கணக்கிடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த குழப்பமே வராது. யார் பெரியவர்கள் என்கிற அந்த குழப்பமே உங்களுக்கு வராது. 120 வயசு வருஷங்க ஆக ஆக குறைஞ்சிக்கிட்டே வரணும். வருஷம் ஆக ஆக ஒரு வயசு ஆச்சா, ஒரு வருஷம் கழித்து ஒரு ஆண் பிறந்து, ஒரு ஆண் வந்து பிறந்து ஒரு வருஷம் ஆன பிறகு அவனோட வயசு 119. பிறக்கும்போதே ஒருத்தனோட வயசு 120. ஒரு வருஷம் ஆச்சுன்னா 119, ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா 118. அப்படி கணக்கிடணும். அப்படி கணக்கிடும்போது அப்போ யார் பெரியவங்க யார் சின்னவங்கன்னு அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. நீங்களே கணக்கிட்டு பாருங்களேன். ஒரு ஆண் வந்து பிறக்கும்போது அவனுடைய வயசு 120 அப்படின்னா, வருஷங்கள் போக போக ஒன்று ஒன்றா குறைஞ்சிது அப்படின்னா, அப்போ வந்து அந்த ஆண் குழந்தை அந்த பிறப்பதற்கு காரணமாக இருந்திருப்பான்ல ஒருத்தன், அவனை நம்ம அப்பான்னு இப்போ சொல்லிட்டு இருக்கோம். அவன் வந்து அவனோட வயசு என்னவாக இருக்கும்? ஒரு ஆண் வந்து தன்னுடைய 20 வயசில் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறான். கல்யாணம் பண்ணி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறான். இவன் பிறந்து 20 வருஷம் கழித்து ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கிறான். அப்படின்னா இவனோட வயசு என்னவாக இருக்கும்? இந்த 20 வருஷம் கழித்து ஒரு கல்யாணம் பண்ணி பிறந்து 20 வருஷம் கழித்து ஒரு கல்யாணம் பண்ணாமல அவனோட வயசு என்னவாக இருக்கும்? 100 வயசு. ஏன்னா குறைஞ்சிக்கிட்டே வரணும். பிறக்கும்போது அவனோட வயசு 120, 20 வருஷம் கழித்து தான் அவன் கல்யாணம் பண்ணுறான். அப்படின்னா இவனோட வயசு என்னது? கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறான் பாருங்க, ஆண் குழந்தைய பெற்றெடுக்கிறான் பாருங்க, அவன் வயசு 100. அவன் பெற்றெடுக்கிற ஒரு ஆண் குழந்தை இருக்கு பாரு, அந்த குழந்தையோட வயசு 120. அப்போ இதில் யார் பெரியவங்க? அந்த ஆண் குழந்தை தான் பெரியவங்க. அப்போது இந்த ஆண் குழந்தைய இந்த 100 வயசு உள்ள அந்த ஆண் என்ன சொல்லணும்? அப்பான்னு சொல்லணும். அந்த ஆண் குழந்தை என்ன சொல்லுவான்? மகனே டேய் வாடா, இங்கே வாடா போடா அப்படின்னு தான் கூப்பிடுவான். அதுதான் விதிமுறை, அதுதான் அறிவுபூர்வமான அணுகுமுறை.
நம்ம வந்து அறிவுபூர்வமான அணுகுமுறை அதெல்லாம் பற்றி நமக்கு கவலையே கிடையாது. ஏனா தானோன்னு கட்டுப்பாடு இல்லாமல் பொறுப்பு இல்லாமல் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால தான் வந்து அப்படி தான் அது. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து சின்ன பசங்களை சின்னவங்கன்னு நினச்சிக்கிட்டு வாடா போடான்றது, உண்மையிலே அவங்க தான் பெரியவங்க. அவங்கள போய் மரியாதை இல்லாமல் வாடா போடான்றது, வயசில் வந்து வயசை வந்து தப்பு தப்பாக கணக்கிட்டு இன்றைக்கி வந்து அதனால தான் வந்து இந்த உலகத்தில் ஏன் சண்டையெல்லாம் வருது, ஏன் வன்முறை வருது, ஏன் வந்து போர் நடக்குது அப்படின்னா காரணம் அதுதான். இந்த மரியாதை இல்லாமல் இந்த இயந்திர அறிவியல் உலக செயற்கையான உறவு முறையை புரிஞ்சு கொள்ளாமல் புரிஞ்சிக்காமல் பெரியவங்களாக இருக்கிறவங்கள பெரியவங்க யாரை நம்ம பெரியவங்களாக நினைக்கணுமோ அவங்கள சின்னவங்களாக நினைக்கிறதும், யாரை சின்னவங்களாக நினைக்கணுமோ அவங்கள பெரியவங்களாக நினைக்கிறதும், இந்த மாதிரி குழப்பமான உறவு முறையால் தான் இங்கே நிறைய பிரச்சனைகள், சண்டைகள். பெரியவங்களை பார்த்து வாடா போடான்னு சொன்னால் என்ன ஆகும்? உண்மையிலே பெரியவங்களை பார்த்து வாடா போடான்னா என்ன ஆகும்? அடி தானே விழும், சண்டை தானே வரும். அதே தான் இங்கே நடக்குது, அதுதான் இங்கே நடக்குது. இங்கே ஏன் போர் நடக்குது, ஏன் கடந்த காலங்களில் போர் நடந்தது? இந்த இயந்திர அறிவியல் உலகம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா இப்போ ஆரம்பிக்கல, எப்போ உலோகத்தை கண்டுபிடிச்சாங்களோ அப்போவே இருந்து ஆரம்பிச்சிருது. அப்போவே இருந்து இந்த செயற்கையான ஒரு வாழ்க்கை முறை ஆரம்பித்து விட்டது. அப்போ ஒரு 3000 வருஷமாக இந்த உலோகங்கள் கண்டுபிடிச்சி 3000 வருஷமாக இன்றைக்கி அதோட உச்சக்கட்டத்தில் நாம் இருக்கிறோம். அப்போ இந்த 3000 வருஷமாக நம்ம அப்படி தான் வாழ்ந்துருக்கணும். யார் சின்னவங்க, நம்ம ஆண் குழந்தைகளை வந்து அதாவது ஒரு அவங்களோட வயசை எப்படி கணக்கிடணும்? பிறக்கும்போது வயசு 120, செல்ல வருஷங்கள் போக போக ஒன்று ஒன்று குறைஞ்சிக்கிட்டே வரணும். அப்படின்னா யார் பெரியவங்க யார் சின்னவங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் அதோ உலோகம் எப்போ கண்டுபிடிச்சாங்களோ அதற்கு பிறகான இந்த வாழ்க்கை முறையில் பெண்கள் அனைவருமே ஆண்களை விட சின்னவங்க, குழந்தைகள், ஆண்களின் பார்வையில் குழந்தைகள், பெண்கள் அனைவருமே குழந்தைகள், ஆண்கள் அனைவருமே பெண்களின் பார்வையில் பெரியவர்கள். அதனால் வந்து ஆனால் அம்மாங்கிற உறவு அப்பாங்கிற உறவு தான் மாறுமே தவிர அம்மாங்கிற உறவு மாறாது. அதாவது ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கும்போது அந்த ஆண் குழந்தை தான், அந்த ஆண் குழந்தை பிறக்கும் போதே அப்பாவாக தான் பிறக்கிறான். அந்த ஆண் குழந்தை பிறப்பதற்கு காரணமாக இருந்தான் பாருங்க ஒருத்தன், அவன் தான் வந்து மகனாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கும்போது அந்த ஆண் குழந்தையை பிறப்பதற்கு காரணமாக இருந்த அந்த ஆண் வந்து மகனாக ஆகிறான். அந்த ஆண் குழந்தை பிறந்த அந்த ஆண் குழந்தை அப்பாவாக பிறக்கிறான். ஆனால் அந்த அம்மா அம்மா தான். ஆனால் அம்மாவை எப்படி கூப்பிடணும்? அம்மா வாங்க போங்கன்னுலாம் கூப்பிடக்கூடாது. ஆண் வந்து அம்மாவை, தன்னுடைய அம்மாவை எப்படி கூப்பிடணும்? வாடி போடி, அம்மா இங்கே வாடி, அம்மா இங்கே வாடி போடி, என்னடி சாப்பிட்டியாடி, அதில் அன்பு இருக்கணும், அக்கறை இருக்கணும், அவமானப்படுத்துகிற நோக்கம் இருக்கக்கூடாது. இப்போ வாடா போடா ஒரு அம்மா, இப்போ வந்து ஒரு அம்மா வந்து அம்மா பையனை வாடா போடான்றாங்களே, அதில் அன்பு இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம்ல, அதே மாதிரி தான். அதனால் ஒரு பையன் வந்து தன்னுடைய அம்மாவை வாடி போடி வா போ, என்ன சாப்பிட்டியா, அது இப்போ கூட இருக்குது பாருங்கள். நிறைய பசங்க பார்த்தீங்கன்னா அம்மாவை வா போன்னு தான் கூப்பிடுவாங்க.
வாங்க போங்கன்னு நம்ம சொன்னாலும் சரி, அது இயல்பாகவே அப்படி தான் வருது. அந்த இயந்திர செயற்கையான உறவு அந்த அந்த நடைமுறை தான் வருது. இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் யார் பெரியவங்க, அது மாதிரி பெண்களுடைய உறவு முறையில் யார் பெரியவங்க யார் சின்னவங்க அப்படின்னா பெண்கள் வந்து இப்போ இருக்கிற அந்த கணக்கு தான் சரி. பெண்களுடைய வயசை வந்து நம்ம கரெக்டாக தான் பண்ணிட்டு பெண்கள் வந்து அது இந்த செயற்கையான நடைமுறையை அடிப்படையாக கொண்டு பெண்கள் அந்த உறவு முறையெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. பெண்களில் வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்கும்போது அவள் சின்னவள அவளுடைய வயசை 1 2 3ன்னு தான் கணக்கிடணும். வருஷங்கள் செல்ல செல்ல 1 2 3 அப்படி கூடிக்கிட்டே போகணும். ஆண் குழந்தைகள் பிறக்கும்போது 120 வயசு கூட கூட. இது தற்காலிக செயற்கையான நடைமுறை. இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் அதை நம்ம கடைபிடிக்கணும். கடைபிடிச்சாதான் இந்த உலகத்தில் அமைதி இருந்திருக்கும். அமைதி அறிவுபூர்வமாக நம்ம வாழ்ந்திருந்தோம் அப்படின்னா இப்படி தான் வாழ்ந்திருக்க முடியும். ஏன் நம்ம வந்து அதெல்லாம் கடைபிடிக்கலைன்னா நம்ம முட்டாள்தனமாக வாழ்ந்துட்டு இருக்கோம், மூட நம்பிக்கைகளோடு வாழ்ந்துட்டு இருக்கோம், மதங்களையும் வேற்றுமைகளையும் வச்சு மாரடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் அறிவு மழுங்கி போச்சு, மூளை மழுங்கி போச்சு, உண்மைகள் தெரியாமல் போச்சு. இந்த உண்மைகள்லாம் ஏன் மனுஷங்களுக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னா நாம தான் மதத்தை கொண்டாடிட்டு இருக்கோமே. மதத்தை பற்றி ஏதாவது சொல்லிட்டாலே, மூட நம்பிக்கையை பற்றி ஏதாவது சொல்லிட்டாலே மக்களுடைய மனசு புண்பட்டுருன்னு சொல்லி கோர்ட்டில் கேஸை போட்டு அவங்கள கொண்டு போய் நிப்பாட்டுறோம், பயமுறுத்துகிறோம். உண்மைகளை பேசுகிறவங்கள வாயை அடைக்கிறோம். அப்புறம் எப்படி நீங்கள் அந்த மாதிரி தான் நம்ம தப்பு பண்ணிட்டோம். ஒரு அமைதியான வாழ்க்கை ஏன் வாழ முடியாமல் போச்சுன்னா இந்த மாதிரி தான் வாழ முடியும். உண்மைகளை மறைச்சிக்கிட்டு, உண்மைகளுக்கு சுதந்திரம் இல்லாமல், உண்மைகளுக்கு வழி இல்லாமல், உண்மைகளை மூடி மறைச்சி, மூட நம்பிக்கைகளுக்கு மரியாதையை கொடுத்து, வரவேற்பு கொடுத்து, சிவப்பு கம்பளம் விரித்து, அதை போய் அரியணையில் உட்கார வச்சு, அதுக்கு வந்து அதிகாரத்தை கொடுத்து, மூட நம்பிக்கைகளை கொண்டாடினால்தான் உண்மைகள் தெரியாமல் நம்ம முட்டாள்களாக மாறி கடைசியில் ஒருத்தர் ஒரு மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு, வெட்டிக்கிட்டு, குத்திக்கிட்டு, போரிட்டுக்கிட்டு, செத்துக்கிட்டு சுண்ணாம்பாக மாறிப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த அளவுக்கு மூட நம்பிக்கை மூட நம்பிக்கையால் நம்ம அழிந்து போனோம். மூட நம்பிக்கையை கொண்டாடுறது, மூட நம்பிக்கைக்கு பாதுகாப்பு கொடுக்கறது, மூட நம்பிக்கைன்னு தெரியுதுல்ல, அப்போவே அதை வந்து அடித்து ஒழித்து விரட்டி தெறிக்க விட வேண்டியதுதானே. ஓட ஓட விரட்டி அதை குழி தோண்டி புதைக்க வேண்டியதுதானே. மூட நம்பிக்கைன்னு தெரியுதுல்ல. அப்போ உண்மை எதுன்னு தெரியணும், உண்மை எது, விதிமுறைப்படி வாழணும், விதிமுறை என்ன அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொள்கிற ஆர்வம் இருக்கணும். அதுக்கு தடையாக இருப்பது இந்த மூட நம்பிக்கைகள் தான். உண்மையை அச்சுறுத்துவது, உண்மை பேசுகிறவங்களை அச்சுறுத்துவது, உண்மைகளை பேசுகிறவங்களை அடக்குவது, ஒடுக்குவது, அவமானப்படுத்துவது, அந்த மாதிரி மூட நம்பிக்கை வந்து அதனால தான் நம்ம வந்து வீழ்ந்து போனோம். நம்ம ஒரு அறிவுபூர்வமான வாழ்க்கை வாழலை. அதனால தான் இயந்திர அறிவியல் உலகம் ஏன் போர்க்களமாக மாறிச்சு, இந்த மாதிரி தான். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் யார் பெரியவங்க? சின்னவங்க தான் பெரியவங்க. சின்னவங்கள தான் நீங்கள் வாங்க போகணுன்னு கூப்பிடணும், அவங்கள தான் பெரியவங்களாக நினைக்கணும். வாடா போடான்னு யாரை கூப்பிடணும்? யாரை பெரியவங்களாக நம்ம நினச்சிட்டு இருக்கோமோ அவங்கள தான் வாடா போடான்னு கூப்பிடணும். சின்ன பசங்களை போய் வாங்க போங்கன்னு கூப்பிட்றோம், பெரியவங்களை போய் வாடா போடான்னு கூப்பிட்றோம். அப்புறம் சண்டை வருமா வராதா?
அப்புறம் இந்த உறவுமுறை அப்படியே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. இந்த இயந்திர அறிவியல் உலகம் 2040 அப்படியே அழிய தொடங்கிரும். சீட்டுக்கட்டு போல் சரிய தொடங்கிவிடும். அதுக்கு பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரும். அங்கே தான் வந்து இயற்கையான அந்த நடைமுறை வரும். எது ஒரு ஆண் குழந்தை பிறக்கும்போது 1 வயசு, 2 வயசு, இப்போ வருடங்கள் செல்ல செல்ல 1, 2 வயசு அப்படின்னு கணக்கிடணும். அது இயற்கையான நடைமுறை. ஒரு பெண் குழந்தை பிறக்கும்போது அவளுடைய வயசு 120. ஏன்னா இயற்கையான வாழ்க்கை முறையில் பெண்களுடைய ஆதிக்கம் தான் இருக்கும். பெண்களுடைய ஆதிக்கம் தான் அங்கே வந்து நிலைநாட்டப்படும். அப்படிங்கும்போது பெண்கள் பிறக்கும்போதே பெரியவர்களாக பிறக்கிறார்கள், அம்மாவாக பிறக்கிறார்கள். யார் மகள் யார் அந்த அந்த பெண் பிறப்பதற்கு யார் காரணமாக வயிற்றுல சுமந்து பெற்றா பாருங்க, அவள் தான் மகா. அவள் பெத்தெடுத்தா பாருங்க ஒரு பெண் குழந்தை, அவள் தான் அம்மா. அந்த அம்மா அந்த பெண் குழந்தை வளர வளர தன்னை பெற்றெடுத்த, தன்னை வயிற்றில் சுமந்து பெற்றெடுத்த அந்த பெண்ணை வந்து வாடி போடின்னு தான் கூப்பிடுவாங்க. அதே நேரத்தில் அப்பாங்கிற உறவு மாறாது, அம்மாங்கிற உறவு தான் மாறும். ஒரு பெண் குழந்தை பிறக்கும்போது அம்மாவாக பிறக்கிறாள். ஒரு பெண் குழந்தையை ஒருத்தி பெற்றெடுக்கிறா பாருங்க, அவள் மகளாக மாறிவிடுகிறார். ஆனால் ஆண் வந்து அப்பாங்கிறவர் அப்பா தான். ஆனால் அப்பாவை அந்த பெண் குழந்தை எப்படி கூடும்? வாடா போடா, டே அப்பா என்னடா பண்ண, என்னடா பண்ணி வச்சுருக்க நீ, ஆ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் குழந்தை வந்து தன்னுடைய அப்பாவை பார்த்து கேட்பா, வாடா போடா. ஆனால் அப்பாங்கிறது ஒரு அப்பான்னா என்ன அர்த்தம்? அப்பா, அண்ணன், இதெல்லாம் என்ன அர்த்தம்? பெண் என்றாலே அவர்களை விட சிறியவர்கள். அந்த உறவுக்கு ஒரு பேர், அவ்வளோதான். அப்பான்னா ஒரு பொண்ணோட அவங்க பெரியவங்க கிடையாது, பெண்களை விட அவர்கள் சிறியவர்கள். ஆண் என்றாலே அவர்கள் குழந்தைகள், பெண்களின் பார்வையில் குழந்தைகள். குழந்தைகளாக இருக்கிற ஆண்களுக்குள்ள உள்ள உறவு முறை தான் அப்பா, அண்ணன், தாத்தா. தாத்தானாலே குழந்தை தான். குழந்தைனாலே சின்ன குழந்தைன்னு நினைக்காதீங்க. குழந்தைன்னா அது ஒரு குழந்தை, அவ்வளோதான். குழந்தைன்னா குழந்தை. தாத்தா குழந்தை, அப்பா குழந்தை. குழந்தைகளுக்குள்ள ஒரு வயசு, இது வயசு கூடின குழந்தை. தாத்தானா வயசு அதிகமான குழந்தை. தம்பின்னா வயசு, பேரன் அப்படின்னா என்ன அர்த்தம்? வயசு குறைஞ்ச குழந்தை. பேரன்னா வயசு குறைஞ்ச குழந்தை, தம்பின்னா வயசு குறைந்த குழந்தை, அண்ணன்னா வயசு அதிகமான, கொஞ்சம் அதிகமான ஒரு குழந்தை. குழந்தை குழந்தை தான். ஆணுக்கு வயசானாலும் சரி, வயசு இல்லைனாலும் சரி, அது குழந்தை தான். அது மாதிரி ஆண்களுக்கு பெண்கள் யார் அப்படின்னா, பெண்களுக்கு சின்ன வயசாக இருந்தாலும் சரி, பெரிய வயசாக இருந்தாலும் அவங்க பெரியவங்க தான். அப்போ ஒரு தாத்தா தன்னுடைய பேத்தியை எப்படி கூப்பிடணும்? பேத்தி இங்கே வாங்க சொல்லுங்கள். உடனே அந்த பேத்தி என்ன சொல்லுவா? டேய் தாத்தா எங்கடா போனேன், விளையாடலான்னு பார்த்தா உன்னை தேடினா ஆளே காணோம். விளையாடக்கூடாது, ஆண்களும் பெண்களும் சேர்ந்து விளையாடக்கூடாது. விளையாட்டுனா அது ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் தான் விளையாடணும். அப்புறம் வந்து அந்த பேத்தி என்ன கேட்பா? டேய் தாத்தா எங்கடா போனேன், சாப்பிட்டியா, ஏன் சோகமாக இருக்க, பாட்டி தான் அதான் வந்துடுவாங்க தானே, தோட்டத்துக்கு தானே போயிருக்காங்க, அதுக்குள்ளவா உனக்கு கவலை அப்படின்ற மாதிரி ஒரு தாத்தாவை வந்து வாடா போடா அப்படின்னு தான் அந்த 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 பேத்தி வந்து தனது தாத்தாவை கூடுவா. சரிங்க சரிங்க பேத்தி, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும், சரி எனக்கு இப்போ நீங்கள் சொன்ன ஆறுதலில் நான் இப்போ கொஞ்சம் ஆறுதலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த தாத்தா சொல்லுவார். சரிடா போய் தூங்குடா போடா, ரொம்ப டயர்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேத்தி சொல்லுவாங்க. ஆனால் தாத்தா தாத்தா தான், தாத்தா தான். அதுக்காக வந்து தாத்தாங்கிறது ஒரு உறவுமுறை. அந்த குழந்தைகளாக இருக்கிற ஆண்களுக்கிடையே உள்ள ஒரு உறவுமுறை. தாத்தா, அண்ணன், தம்பி, அது அந்த உறவுமுறை மாறாது. ஆனால் வாடா போடா சின்னவங்க. ஏன்னா குழந்தைங்க, பெண்களுடைய பார்வையில் ஆண்கள் அனைவருமே குழந்தைகள் தான். அவன் சின்ன வயசாக இருந்தாலும் சரி, பெரிய வயசாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வயசெல்லாம் அங்கே கிடையாது. இது இந்த மாதிரி மனித உறவு முறைகளை நாம் தெரிஞ்சிக்காமல் போயிட்டோம். அந்த அளவுக்கு முட்டாளாக போயிட்டோம். நம்முடைய அறிவு, நம்முடைய உழைப்பு, நாம் செலவிடுகிற நேரம் எல்லாமே இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுல தான் இருந்துருச்சு. அதில் தான் இந்த மூட நம்பிக்கைகள் உள்ளே புகுந்துருச்சு. அப்போ தான் நம்முடைய கவனமெல்லாம் எங்கே இருந்துச்சு? நம்ம பணத்தை பார்த்துக்கிட்டு இருந்த போது தான் மூட நம்பிக்கைகள்லாம் உள்ளே புகுந்துருச்சு. மூட நம்பிக்கைகள், வேற்றுமைகள், நோய்கள், மதம், சாதி, நிற வேற்றுமை, பொருளாதார ஏற்றத்தாழ்வு, தனி உடைமை சிந்தனைகள் எல்லாமே உள்ளே புகுந்து, நோய்கள் எல்லாம் உள்ளே புகுந்துருச்சு, குற்றங்கள் எல்லாமே உள்ளே புகுந்துருச்சு. நம்ம வந்து பணத்தை வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம் பாருங்க, அப்போ தான் வந்து இதெல்லாம் உள்ளே புகுந்துருச்சு. மனித வாழ்வே ஒரு நாசமாக்கிடுச்சு. அந்த மாதிரி தான் நம்ம வீழ்ந்து போனோம். அப்போது இந்த இயந்திர அறிவியல் உலகில் யார் பெரியவங்க, யார் சின்னவங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் இவங்களை இப்போ வந்து சின்னவங்கன்னு சொல்லணும்? ஏன் வயசு குறைஞ்சவங்கள, அதாவது இப்போ இருக்கிற ஆண்களில் வயசு குறைஞ்சவங்களாம் ஏன் நம்ம பெரியவங்கன்னு சொல்லணும்னா, இப்போ பெரியவங்கன்னு நம்ம யாரெல்லாம் சொல்கிறோமோ அவங்கெல்லாம் சின்னவங்களை பார்த்து பயந்துட்டு இருக்காங்க. யார் திறமையானவர்களாக இருக்காங்க இந்த இயந்திர அறிவியல் உலகில்? யார் திறமையானவர்கள்? வயசு அதிகமானவங்களா திறமையாக இருக்காங்க? ஒரு 50 வயசில் உள்ளவங்களா திறமையாக இருக்காங்க? யார் திறமையாக இருக்காங்க? இளைஞர்கள் தான் திறமையாக இருக்காங்க. 50 வயசுக்கு மேலே ஆண்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கொடுத்துட்றாங்க. அப்போ இங்கே யார் திறமையானவர்களாக இருக்காங்க? இளைஞர்கள் தான் திறமையானவர்களாக இருக்காங்க. வயசு குறைஞ்சவங்க தான் திறமையானவர்கள் இருக்காங்க. ஒரு பைக்கை ஓட்டுறதா இருக்கட்டும், ஒரு வாகனங்களை ஓட்டுவதாக இருக்கட்டும், ஒரு கணினியை பயன்படுத்துவதாக இருக்கட்டும், தொழில்நுட்பத்தில் யார் திறமையாக இருக்காங்க? இளைஞர்கள் தான் திறமை. வயசு குறைஞ்சவங்க தான் திறமையாக இருக்காங்க. வயசு அதிகமானவங்க தங்களை வந்து இந்த இளைஞர்களின் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் அவங்க வந்து தேங்கி நிற்கிறாங்க, பின்வாங்குறாங்க, அப்டேட் பண்ணிக்க முடியல அவங்களால. இந்த வயசு குறைஞ்சவங்களுக்கு தகுந்த மாதிரி தங்களை அப்டேட் பண்ணிக்க முடியல, மேம்படுத்தி கொள்ள முடியவில்லை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மேம்படுத்தி கொள்ள முடியலை, இந்த இளைஞர்களோட வேகத்துக்கு தகுந்த மாதிரி தங்களை வந்து மேம்படுத்தி கொள்ள முடியலை. அப்படிங்கும்போது என்ன பண்ணுறாங்க, அந்த வயசு குறைஞ்சவங்களாம் அந்த பெருசுகள்லாம் என்ன பண்ணுது, அடக்குது, ஒடுக்குது, அவமானப்படுத்துது. அப்போ தான் வாடா போடா அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவமானப்படுத்தி, நீ சின்ன பையன் அப்படின்லாம் சொல்லி நீ எனக்கு மரியாதை கொடு. ஆனால் திறமையானவங்க யார்? திறமையானவர்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவார்கள். மனித வாழ்வில் யார் ஆதிக்கம் செலுத்துவா அப்படின்னா, நீ பெண்ணுங்கிறதுனாலையோ ஆணுங்கிறதுனாலையோ உனக்கு ஆதிக்கம் செலுத்த மாட்டேன். திறமை இருக்கணும். யார் திறமையாக இருப்பாங்க? இந்த இயந்திர அறிவியல் உலகில் யார் திறமையாக இருக்காங்க? இளைஞர்கள் தான், இளம் வயதினர் தான் திறமையாக இருப்பாங்க. ஒரு தொழில்நுட்பத்தை கையாளுவதில், ஒரு கணினியை கையாளுவதில், இங்கே இருக்க தொழில்நுட்ப முன்னேற்றம், வயசு அதிகமானவங்க ரிட்டையர்ட் ஆயிடுவாங்க. என்னால் முடியாதுப்பா, இந்த இயந்திர வேகத்துக்கெல்லாம் என்னால் ஈடு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொழில்நுட்பத்தை கையாளுவதில் இளைஞர்களோடு இளம் வயதினரோடு என்னால் போட்டி போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓய்வு பெற்று விடுவார்கள். 58 வயசுக்கு பிறகு என்னால் முடியாது. அப்போ இந்த வயசானவங்க ஒரு 50 வயசுக்கு மேலே 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களெல்லாம் இந்த இளம் வயதினரை பார்த்து பயப்படுவாங்க.
இந்த இளம் வயதினர் தங்களுடைய திறமையால் பெரியவர்களை மிரட்டுவாங்க, பயமுறுத்துவாங்க. அப்போ இந்த பெரியவர்கள் என்ன பண்ணணும்னா அந்த தொழில்நுட்பத்தை வந்து இளம் வயதினரிடம் போய் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் தன்னை அப்டேட் பண்ணிக்க முடியும். ஈகோவெல்லாம் விட்டுட்டு ஈகோ அப்படிலாம் வச்சுக்கக்கூடாது. இந்த இளம் வயதினர் தான் பெரியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இளம் வயதினரிடம் கொஞ்சம் பணிவாக நடந்துக்கிட்டு அவர்கிட்ட வந்து கற்றுக்கணும். இந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கணும். ஒரு கணினி சார்ந்து அல்ல இயந்திரங்கள் சார்ந்த இயந்திர தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொண்டு தங்களை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த உலகத்தோடு பொருந்தி வாழ வேண்டும். இல்லை நான் எப்படி சின்ன பசங்கிட்ட போய் நான் கற்றுக்கிறது, அவங்க என்ன பெரியவங்களா அப்படின்லாம் சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து அவ்வளோதான். நீங்கள் உங்களை வந்து அப்டேட் பண்ணிக்கலன்னு அர்த்தம். அப்டேட் பண்ணிக்காமல் நீங்கள் அப்போ அந்த பந்தயத்தில் அந்த பயணத்தில் ஓரங்கட்டப்பட்டு விடுவீர்கள். வேடிக்கை பார்க்குறது தான் நீங்கள் லாய்க்கு. நீங்கள் வந்து வேடிக்கை பார்க்குறது, நீங்கள் பயணிப்பதற்கு லாய்க்கு கிடையாது. ஓரமாக போய் உட்காருங்க, வேடிக்கை பாருங்கள் அப்படின்னு தான். அதனால் நீங்கள் வந்து ஒரு கடைசி வரைக்கும் கற்றுக்கிட்டே இருக்கணும். கற்றுக்கிறதுக்கு என்ன தேவை? முதல்ல இந்த உறவு முறையை புரிஞ்சுக்கணும். யார் பெரியவங்க, யார் சின்னவங்க. இன்றைக்கி அதை கடைபிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் அதுதான் இங்கே நிலவுது. இன்றைக்கி நாம் வந்து சின்ன பசங்களை வந்து நம்ம பெரியவங்களாக நினைக்கல, பெரியவங்களை நம்ம சின்ன பசங்களாக நினைக்கல. சின்ன பசங்களை தான் இன்றைக்கி யார் பெரியவங்களோ அவங்கள நம்ம சின்ன பசங்களாக நினைக்கிறோம், யார் சின்ன பசங்களோ அவங்கள நம்ம பெரியவங்களாக நினைக்கிறோம். அப்படி நினைக்கிறதுனால ஒரு உண்மை வந்து பொய்யாகி விடாது. இங்கே உண்மை எதுனா சின்ன பசங்க தான் பெரியவங்க, அதுதான் உண்மை. பெரியவங்களாக நம்ம நினைக்கிறோம்ல, அவங்களாம் வந்து சின்ன பசங்க. அதனால் அப்போது அந்த மனப்பான்மை நம்ம இன்றைக்கி ஒரு முரணான ஒரு மனப்பான்மை இருக்குல்ல, சின்ன பசங்களை பெரியவங்களாக நினைக்கிறதும் பெரியவங்களை சின்னவங்களாக நினைக்கிறதும், இப்படி முரணான குழப்பமான அந்த உறவு முறை தான் கற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கிறது. நீ கற்றுக்கிறதுக்கு தடையாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த பெரியவங்களால் சின்னவங்க வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியல. யார் பெரியவங்க யார் சின்னவங்க யாருன்னு தெரிஞ்சிக்கவே முடியல. இந்த சின்ன வயசில் உள்ளவங்க தான் பெரியவங்க, அவங்க காலை தொட்டு கும்பிடணும், மனுஷங்க தான் கடவுள். அந்த அளவுக்கு நீ வந்து உனக்கு ஈகோவே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு உன் நம்பிக்கையில் நீ உறுதியாக இருக்கணும். வயசில் சின்னவங்க, ஒரு அப்பான்னு நம்ம சொல்கிறோம்ல ஒருத்தரை, இன்றைக்கி உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா இருக்காருன்னு நீங்கள் சொல்கிறீங்களா, அப்பான்னு இவர் தான் அப்பான்னு நீங்கள் நம்புறீங்களா, அவர் வந்து அப்பா கிடையாது, அவர் வந்து மகன். அப்போ அவர் என்ன பண்ணணும்னா தனக்கு பிறந்த அந்த அப்பா இருக்கார்ல, மகன் சொல்கிறோம்ல, அவர் தான் அப்பா. அவர் காலில் விழுந்து வணங்கணும். அதனால் சும்மா இருந்து ஓஹோ சின்ன வயசில் உள்ளவங்க தான் பெரியவங்க, சரி சொல்லிட்டா போச்சு அப்படிங்கிறது. அதில் நீங்கள் காலில் விழுந்து வணங்குவியா? சின்ன பசங்க தான் பெரியவங்க, வாயால் சொல்கிற, அவங்க காலை தொட்டு வணங்குவியா? அப்போ தான் உன் நம்பிக்கையில் உறுதி இருக்குன்னு அர்த்தம், உண்மை இருக்குன்னு அர்த்தம். சும்மா வாயில் சரிங்க வாங்க போங்கன்னு சும்மா வாயில சொல்லிட்டு போனால் மட்டும் போதாது, செயலில் காட்டணும். மனுஷங்க தான் கடவுள், பெரியவங்க அத்தனை பேரும் கடவுள் அப்படின்னா இன்றைக்கி சின்ன பசங்க தான் பெரியவங்க. அவங்க காலை தொட்டு வணங்க முடியுமா உன்னால்? நிரூபிக்க முடியுமா? நீ நம்புகிற அந்த நம்பிக்கை அந்த அளவுக்கு உனக்கு ஈகோவே இருக்கக்கூடாது. இன்றைக்கி அப்பான்னு நம்ம சொல்கிறோம்ல, அவர் என்ன பண்ணணும்? தன்னுடைய மகன் காலில் விழுந்து வணங்க வேண்டும். தன்னுடைய மகன் வந்து மகன் அல்ல அப்பா என்று உணர்ந்து அவன் காலில் விழுந்து வணங்க வேண்டும். அவன்தான் கடவுள்.
அப்போ இன்றைக்கி கடவுள்னு நாம் ஏன் சிவன், அல்லா, இயேசுன்னு நம்ம ஏன் சொல்கிறோன்னா, ஈகோ. பெரியவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த சின்ன பசங்களை போய் நான் பெரியவங்கன்னு நினைக்கணுமா, கடவுள்னு நினைக்கணுமா? அதுக்கு பதிலாக நான் வந்து இந்த மாதிரி நான் இயேசுவை வணங்கிட்டு போகிறேன், அல்லாவை வணங்கிட்டு போகிறேன், சிவனை வணங்கிட்டு போகிறேன், இந்த கல்லை வணங்கிட்டு போகிறேன், சிலைகளை வணங்கிட்டு போகிறேன் அப்படின்னு ஈகோ. இந்த கடவுள் நம்பிக்கை எல்லாமே மனித அந்த உண்மைகள் மீது இவர்களுக்கு இருக்கிற அந்த வீராப்பு, ஈகோ. உண்மைகளை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், உண்மையான உறவுகளை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இயந்திர அறிவியல் உலகம் என்பது செயற்கையானது தான், அதுக்கு ஒரு உண்மை இருக்குது, அதுலேயும் ஒரு உண்மை இருக்குது, அதை நீ ஏற்றுக்கணும். அதை நான் ஏற்றுக்க மாட்டேன், அதை நான் நம்ப மாட்டேன், அதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, நான் சின்ன பசங்களை போய் நான் கடவுள்னு நான் பெரியவங்கன்னு நம்புவேனா, ஒத்துக்குவேனா? ஒத்துக்க மாட்டேன். பெரியவங்கன்னு ஒத்துக்க சொன்னால் அவங்க தான் கடவுள்னு நீ சொல்லுவ, அவங்க காலில் விழ சொல்லுவ, அதனால நான் அதை ஒத்துக்க மாட்டேன். அதுக்கு பதிலாக நான் அந்த கல்லை வணங்குனாலும் வணங்குவேன்னு தவிர இந்த சின்ன பசங்க தான் பெரியவங்க அப்படிங்கிற அந்த உண்மையை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். அதனால தான் இந்த மதம் ஏன் கடவுள் இந்த மாதிரி பொய்யான மூட நம்பிக்கைகள் ஏன் உருவாச்சுன்னா, ஈகோ, உறவு முறை மீது உள்ள ஈகோ. உதவி செய்கிற மனுஷங்களை போய் கடவுளை நினைக்க மாட்டேங்கிறாங்க. இந்த சிலையாக கல்லாக உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த கல்லை போய் கடவுள்னு வணங்கி எவ்வளோ பெரிய ஈகோ பாருங்கள். மனுஷங்க மேல உள்ள அந்த மனுஷங்களுக்கு உள்ள அந்த ஈகோ தான் அது காரணம். மனுஷங்களை உதவி செய்கிற உதவியை பெருசாக நினைக்கிறது கிடையாது. மனுஷங்க மனுஷங்களுக்கு செய்கிற உதவியை பெருசாக நினைக்கிறது கிடையாது. இந்த கல் தான் எனக்கு இந்த மனுஷங்க ரூபத்தில் வந்து உதவி செஞ்சுது அப்படின்னு சொல்லி மனுஷங்களை அவமானப்படுத்துறதுக்காகவே, அவமதிப்பதற்காகவே, மனுஷங்களை இழிவுபடுத்துறதுக்காகவே மனுஷங்களை கண்டுபிடிச்ச ஒரு வடிவம் தான் இந்த கல், சிலை, இயேசு, அல்லா, சிவன், புத்தர் அப்படி எல்லாமே. புத்தர் என்றைக்கோ கடவுளாக இருந்தார், அதாவது ஒரு நல்ல மனிதராக இருந்தார். அவரை போய் இன்றைக்கும் கடவுள்னு ஏன் கும்பிட்டுட்டு இருக்க? ஏன் இன்றைக்கி உன் பார்வையில் கடவுளே தெரியலையா? நிஜமாக வாழ்கிற, நிஜமாக நீ பார்க்குற மனுஷங்களை கடவுளாக நினச்சிக்க. ஏன் உன் அப்பா அம்மாலாம் உனக்கு கடவுளாக தெரியலையா? நீ பார்க்குற மனுஷங்களை உனக்கு உதவி யாருமே செய்யலையா? அவங்களெல்லாம் நீ கடவுளாக பார்க்க மாட்டியா? அவர் என்றைக்கோ எல்லா மனுஷங்களும் கடவுள் தான். அந்தந்த காலத்தில் கடவுளாக வாழ்ந்து இறந்து போயிடுறாங்க. கடவுளுக்கு இறப்பு உண்டு, பிறப்பு உண்டு. என்றைக்கோ வாழ்ந்த ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த புத்தரை போய் இன்னையும் கடவுள்னு அவரை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிற, உன் கண்ணுக்கு முன்னாடி உன்கிட்ட பேசுகிறவங்க மனுஷங்க, அவங்ககிட்ட இருந்து கடவுளை கண்டுபிடிக்க உன் கண்களுக்கு அந்த திறன் இல்லையா? நீ பார்க்கணும். உன் கடவுள்னா என்னென்னா உன்கிட்ட பேசணும், நீ அவங்கக்கிட்ட பேசணும், நீ உறவாடணும், பழகணும், அதுதான் கடவுள். உனக்கு உதவி செய்கிறவங்கள கடவுளாக. புத்தர் வந்து உனக்கு உதவி செஞ்சாரா? புத்தர் வந்து அவருடைய சித்தாந்தத்தின் மூலமாக, அவருடைய கருத்துக்கள் மூலமாக உனக்கு உதவி செஞ்சார் அப்படின்னு நீ சொல்கிற. அதனால சரி, அதை விடு. அது மாதிரி கருத்துக்கள் மூலமாக உனக்கு உதவி செஞ்சார். வேற என்ன உதவி? உனக்கு உதவி செய்கிறாங்க பாரு, உனக்கு நேரடியாக உதவி செய்கிறாங்க பாரு, உனக்கு ஒரு பகிர்ந்து உண்ணுகிறான் பாரு, அது ஒரு உதவி தான். நீ பசியோடு இருக்கும்போது ஒரு உணவு கொடுக்குறாங்க பாரு, நிஜமாக இருக்காங்க பாரு, அவங்கள கடவுள்னு நினச்சிக்கோ. புத்தர் காலத்தில் நிறைய பேர் வாழ்ந்தாங்க, புத்தரோட பழக்கம். அவங்க வந்து புத்தர் காலத்தில் வாழ்ந்தவங்க, அவங்க கடவுள். அவங்க ஒரு எல்லாருமே கடவுள் தான், மனுஷங்க எல்லா காலத்துலையும் கடவுளாக. அதனால் நிஜமான கடவுளை நீ பாரு, உன் கூட பேசுகிற கடவுளை நம்பு.
அவரும் கடவுள் தான். அவர் காலத்தில் அவர் கடவுள், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவர் காலம் முடிஞ்சு. இன்றைக்கும் அவரை வந்து நீ படமாக வரைஞ்சி ஃபோட்டோ பிடிச்சி இன்றைக்கி ஏன் நினைவு பிடிச்சிட்டு இப்போ இருக்கிறவங்கள நினச்சிப்பாரு. இப்போ இருக்கிற கோடிக்கணக்கான இவங்களில் ஒரு கடவுளை உன்னால் கண்டுபிடிக்க முடியலையா? எல்லா காலத்துலையும் கடவுள். அதனால் சாதாரண உதவி செய்கிறவங்களையும் அவங்களுக்கு நீ உண்மையாக இருந்து விசுவாசமாக இருந்து அவங்க செய்கிற உதவிக்கு நீ விசுவாசமாக இரு, அவங்கள நீ கடவுளாக பாரு. நிஜமான நீ இன்றைக்கி சாப்பிட்ற பாரு, அந்த சாப்பாடு கடவுள். நீ உயிர் வாழ்வதற்கு அந்த சாப்பாடு தான் காரணம். நீ உயிர் வாழ்வதற்கு இந்த காற்று தான் காரணம். புத்தர் இல்லைன்னா கூட நீ உயிர் வாழ்வ. இந்த காற்று இல்லைன்னா நீ உயிர் வாழ முடியாது. இந்த தண்ணி இல்லைன்னா நீ உயிர் வாழ முடியாது. இந்த மழை இல்லைன்னா நீ உயிர் வாழ முடியாது. இந்த உணவு இல்லைன்னா நீ உயிர் வாழ முடியாது. மனுஷங்க உனக்கு உதவி செய்யலைன்னா உனக்கு உயிர் வாழ முடியாது. அப்போ அவங்கள நீ கடவுளாக நினச்சிக்கோ. நிஜமான கடவுள், நிஜமாக உதவி செய்ய, நீ உயிர் வாழ்வதற்கு உதவி செய்கிறவங்க. அதை நினைக்காம என்னைக்கோ வாழ்ந்தவரை பிடிச்சி போட்டு இன்றைக்கும் வந்து அந்த அளவுக்கு ஈகோ. யாரோ என்றைக்கோ ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களாம் நான் கடவுளாக நினைப்பேன். ஆனால் நிஜமாக எனக்கு வந்து என் கண் முன்னாடி பேசுகிறவர் எனக்கு கடவுளாக இருக்க முடியாது. அந்த அளவுக்கு கடவுள் என்பவர் சாதாரணமானவராக இருக்க முடியாது அப்படின்னு நீ நினைக்கிற. கடவுள்னா அவர் பிரம்மாண்டமாக இருக்கணும், பெருசாக இருக்கணும், அவருக்கு யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அவர் மிகையானவராக இருக்கணும், சாதாரணமாலாம் இருக்கக்கூடாது, கடவுள் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பில்டப் பண்ணுறது. நீ பில்டப் பண்ணாத. சாதாரணமாக கடவுள் உன்கிட்ட பேசுவார், கோச்சிப்பார், சண்டை போடுவார். அப்போ யார்? மனுஷங்க தான் உன்கிட்ட கோச்சிப்பாங்க. மனுஷங்கிட்ட இருந்து நீ கடவுளை கண்டுபிடி. கடவுளாகவும் வாழ வேண்டும் மனுஷங்க. கடவுள் மனுஷங்கன்னா யார்? அவங்களுக்குள்ள கடவுளும் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க, சாத்தானும் இருப்பாங்க, பேயும் இருப்பாங்க. யார் உங்ககிட்ட கடவுளாக நடந்துக்கிறாங்க, யார் சாத்தானாக நடந்து கொள்கிறார், அவர்களிடம் நீ பழகாத, அவங்க உனக்கு சாத்தான். யார் உன்னிடம் கடவுளாக நடந்து கொள்கிறார்கள், நீ நல்லா இருக்கணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் உனக்கு கடவுள். நீ நல்லா இருக்கிறத பற்றி யாருக்கும் அக்கறை இல்லையோ, யாருக்கு அக்கறை இல்லையோ அவங்க உனக்கு கடவுள் கிடையாது. அவங்கள நீ ஒதுக்கிரு. நீ கெடணும் கெட்டு போகணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் உனக்கு சாத்தான், அவங்க தான் உனக்கு பேய். பேய்களோட பழகாத. அப்போ யார் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிறியோ, அல்லது நீ யார் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியோ அவங்களுக்கு நீ தான் கடவுள். அப்படி தான் கடவுள். அதான் கடவுள், அந்த மனசு தான் கடவுள். நீ நல்லா இருக்கணும்னு யார் நினைக்கிறாங்களோ, யார் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிறியோ அவங்களுக்கு நீ தான் கடவுள், உனக்கு அவங்க தான் கடவுள். நீ நல்லா இருக்கணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் கடவுள். அவங்க நல்லா இருக்கணும்னு யார் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிறியோ அவங்களுக்கு நீ தான் கடவுள். அப்போ நீ கடவுளாகவும் இருக்கிற, நீ மனுஷனாகவும் இருக்கிற, கடவுளாகவும் இருக்கிற. அப்போ இதுதான் உயர்வு மனப்பான்மை. யாரோ ஒருத்தரை நான் கடவுள், அல்லா தான் கடவுள், இயேசு தான் கடவுள், சிவன், அப்போ நான் யார்? என்னோட அவர்கள்லாம் பெரியவங்களா என்ன? அப்போ நான் என்ன தாழ்த்திக்கணுமா, என்ன இழிவுபடுத்திக்கணுமா? அப்போ நான் யார், நீ யார்? நம்மளை விட அவர் என்ன பெரிய இவரா? அவங்களாம் பெரிய என்ன, இவங்களா என்ன பெரிய? நான் வானத்தில் இருந்தால் வந்துட்டாங்க அவங்க. ஆ, அப்படி அப்படி அந்த அந்த கேள்வி கேட்கணும். உனக்கு வந்து நீ வந்து கடவுளாக வாழ்ந்துட்டா உனக்கு வந்து குர்ஆன் தேவையில்லை, உனக்கு அறிவுரை தேவையில்லை. நீ உன்னை தாழ்த்தும் போது தான் உனக்கு வந்து உன்னை வழி, நீ வாழ்வதற்கு அந்த மாதிரி குர்ஆன் தேவை, பைபிள் தேவை, பகவத்கீதை தேவை, திருக்குறள் தேவை. நீ வந்து கடவுளாக வாழ்ந்து விடு. நீ கடவுளாக வாழ்ந்துட்டா உனக்கு எதுவுமே தேவையில்லை.
இது வந்து ஒரு திரைப்படத்தில் வந்த வசனம், இம்சை அரசன் புலிகேசியில் வந்த வசனம். அந்த மாதிரி நல்லா இருக்குல்ல. அதனால் அந்த மாதிரி நீ கடவுளாக வாழ்ந்து விடு. நீ கடவுள், உனக்குள்ளே தான் கடவுள். சாத்தான் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. மனுஷங்க உனக்கு பிடிக்காதவங்க தான் உனக்கு சாத்தான். நீ நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க பாருங்கள். நீ நாசமாக போகணும்னு நினைக்க அவங்க சாத்தான்னு நினச்சிக்கோ, அவங்ககிட்ட ஏன் நீ போகிற? அந்த மாதிரி மனுஷங்க கிட்ட கடவுளை தேடு. ஈகோ, மனுஷங்கிட்ட ஈகோலாம் வச்சுக்காத. அதனால தான் வந்து மனுஷங்க கடவுளாக இருக்க முடியாது. ஒரு காலத்தில் மனுஷங்க கடவுளாகவே இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்போல்லாம் மனுஷங்க கடவுளாகவே இல்லை போலுக்கு. அதனால தான் அந்த கல் ஏதாவது கற்பனை கதாபாத்திரங்கள், இயேசு, சிவன் இப்படின்னு ஏதாவது கற்பித்து இவங்க தான் கடவுள், இந்த மாதிரி குணங்கள் தான் குணமுடையவர்கள், இவர்களுக்கு இந்த மாதிரி குணம் இருக்குது, அவர்கள் தான் கடவுளாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கற்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் யார் பெரியவர்கள், யார் கடவுள்? பெரியவங்க தான் கடவுள் அப்படின்னா யார் பெரியவர்கள்? சின்ன வயசு உள்ள ஆண்கள் தான் பெரியவர்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு இராணுவம் இருக்குது அப்படின்னா, நம்மளாம் இன்றைக்கி ஒரு இந்தியா அப்படின்னா பாதுகாப்பாக இருக்குன்னா யார் காரணம்? இந்த இராணுவ வீரர்கள் தான் காரணம். அவங்க வந்து இன்றைக்கி இப்போ அந்த எல்லையில் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் இராணுவ வீரர்கள் இருக்காங்க. அவங்க எல்லையில் உட்காந்து காத்துக்கிட்டு இருக்கனால தான் நம்ம நிம்மதியாக தூங்குறோம். அப்போ இந்த இராணுவ வீரர்கள் யார்? ஆண்கள். ஆண்களில் அவர்கள் யார்? வயசானவங்களா போய் நிற்கிறாங்க. 36 வயசு 40 வயசில் இராணுவத்தை விட்டே அனுப்பிச்சிருவாங்க. இளம் வயதினர் தான் இராணுவ வீரர்களாக இருப்பார்கள். இளம் வயதினர் தான் நம்ம இன்றைக்கி நிம்மதியாக தூங்குறதுக்கு காரணமாக இருக்குது. அப்போ இளைஞர்கள் தான், சிறு வயதினர் தான் வன்முறை அடிப்படையாக கொண்ட இந்த இயந்திர அறிவியல் உலகில் இளைஞர்கள் தான் நமக்கு பாதுகாப்பு. இளம் வயதினர், சிறு வயதினர் தான் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னா அவர்கள் தான் கடவுள். அவர்கள் அப்படின்னா அவர்கள் தான் பெரியவர்கள். அப்போ அவருடைய வயசு, அப்போ அவர்களுடைய பெரியவர்கள் அப்படின்னா அவருடைய வயசே நீ மாற்று. பிறக்கும்போது அவங்க வயசு 120, பிறந்து 20 வருஷம் ஆச்சா அவங்க வயசு 100, பிறந்து 40 வருஷம் ஆச்சா அவங்களுக்கு வந்து 80 வயசு. அப்போ வந்து பிறந்து 44 வருஷம் ஆச்சா அவங்க வயசு 86, ஒரு 76 வயசு. 76 வயசு. 76 இன்டு ப்ளஸ் 44 120 அப்படின்னா என்னுடைய வயசு 76 வயசு. என் வயசு 76 வயசு, பார்த்துக்கோங்க. அப்போ உங்கள் வயசு என்ன? நீங்கள் கணக்கு போடுங்க. உங்கள் வயசு என்ன? மனித நிலையில் முழுமையடைந்த அந்த முதல் மனிதன் கேட்கிறான், உங்கள் வயசு என்ன? பெண்களோட வயசு பிறக்கும்போதே பெண்களுடைய வயசு 1 2 அப்படி தான் கூடும். அந்த வயசு அந்த அடிப்படையில் பெண்களில் யார் பெரியவங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.